பொதுவாகவே இன்றைக்கி எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நம்ம மேலே இருக்கிற குறைய ஊழியர்கள் பேசுகிறது பிடிக்கவே பிடிக்காது. எப்போதும் நான் அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா இருக்கு, நல்லா ஜெபம் பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்க, நல்லா உடுத்துங்க, நல்லா இருப்பீங்க, இப்படியே நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்படியே சிரித்த முகத்தோடு இருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், ஆண்டவருடைய மினிஸ்ட்ரியை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி உலகத்துக்கு ஏற்ற வண்ணமா, சூழ்நிலைக்கு ஏற்ற வண்ணமா, வாலிபர்களுக்கு ஏற்ற வண்ணமா, வயோதிப ஆட்களுக்கு ஏற்ற வண்ணமா, குட்டி பசங்களுக்கு ஏற்ற வண்ணமா நம்ம வந்து நம்முடைய பிரசங்கங்களை மாற்றக்கூடாது. அந்த வே ஆஃப் ப்ரீச்சிங்கை வேணால் மாற்றலாம். சின்ன பசங்கிட்ட போய் எப்படி பேசணும், வாலிப தம்பிமார்கிட்ட எப்படி பேசணும், பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், அது அது தப்பு இல்லை. அப்போ அவங்க உள்ளம் கரைப்பற்றக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவன் கோச்சிட்டு போயிடக்கூடாது, அவன் வந்து ஊழியத்தை விட்டுறக்கூடாது. ஆனாலும் அப்படியே கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டு அப்படியே பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது. இல்லை, ஒருத்தர் சொன்னார், திங்கக்கிழமைலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அவன் ஊரை சுற்றிட்டு கஷ்டப்பட்டுட்டு வேலை செஞ்சுட்டு வர்றான். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரம் வந்து உட்காடுறான். இங்கே வந்த பிறகும் உன்கிட்ட அது இருக்குது இது இருக்குன்னா அவன் ரொம்ப சோர்ந்து போக மாட்டானா அப்படின்னாரு. அது கேட்க நல்லா தான் இருக்குது, கேட்க நல்லா தான் இருக்குது. உள்ள கேன்சர் வியாதியை வச்சுக்கிட்டு நான் பேராசெட்டமால் ம கொடுத்து போயிட்டு வாப்பா அப்படின்னா அந்த பேராசெட்டமால் உள்ளே இறங்கிறதுக்குள்ளே உயிர் போயிடும். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். கர்த்தருடைய பிள்ளைகளை, சபைக்கு பேசும்போது ஆண்டவர் எப்போவுமே ஸ்ட்ராங்காக தான் பேசுகிறாரு, காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை. அதனால தான் நான் உங்களோடு பேசும்போது இந்த பதினோரு மணி இந்திய நேரப்படி, ஒருவேளை வெளிநாட்டில் இருக்கிற வெவ்வேறு நேரம் வித்தியாசப்படலாம். இந்த நேரத்தில் தூங்குற நேரத்தில் ஏன் பிரதர் எங்களை போட்டு வாட்டி வதைக்கிற அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். வேறு வழியே கிடையாது. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ சகிப்புத்தன்மை இருக்குது, பொறுமை இருக்குது, இளைப்படையாமல் நீ பிரயாசப்படுற, குட், உன்னை அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஆனால் உன்கிட்ட ஒரு குறை இருக்குது. அது என்னென்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, ஆதியில் நீ கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட.